என்னுடைய அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். முடிந்தவரை ஓடு, முடியாத போது ஓய்வெடு. ஆனால் செய்யும் செயல்களில் ஒருபோதும் பின்வாங்காதே. இப்படித்தான் நானும் எங்க ஊர் ரோட்டில் கடந்த எட்டு வருஷமா இந்த மரங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கேன். எங்க ஊர் கிராமத்துல இருந்து டவுனுக்கு போற மெயின் ரோடு தூரம் ஒன்றரை கிலோமீட்டர். இந்த ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தை ஈபி லைன் இல்லாத பக்கமா இருபது அடிக்கு ஒரு மரம் என்ற கணக்கில் சரியான அளவுல சரியான முறையில நடவு செய்து அஞ்சு வருஷத்திலேயே முடிச்சிட்டேன். நடவு செய்த எல்லா மரங்களையும் பாதுகாத்துக்கிட்டு பராமரித்து கொண்டு இருக்கும்போது இந்த ரோட்டுல இன்னொரு பக்கமும் மரங்கள் நடவு செய்தா என்ன என்று சிந்திச்சேன். அந்த வேலையை தொடங்குவதற்கு முன்னாடி இபி ஆபீஸ்ல இருக்கிற ஜெய் கிட்ட பர்மிஷனும் வாங்கிக்கிட்டேன். இபி லைனுக்கு கீழே நான் முதல் முதலா மரங்கள் நடவு செய்யும் போது ஒரு மஞ்சள் கொன்ற மரத்தையும் ஒரு மகிழ மரத்தையும் நடவு செய்து அதனோட வளர்ச்சியை நான் பார்த்தேன். அந்த மரங்களோட வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல யாருக்கும் தொந்தரவும் தராம பாதிப்புகளும் வராம குறைந்தபட்சம் பத்து அடி அதிகபட்சம் பன்னிரெண்டு அடி வரைக்கும் மரங்களை எல்லாம் கவாத்து முறையில மேல் நோக்கி போற கிளைகளை எல்லாம் வெட்டி எடுத்துட்டு சில மரங்களை கிடைமட்டமாகவும் ஒரு சில மரங்களை ஈபி லைனுக்கு பக்கவாட்டு சைடிலையும் வளர்த்து கொண்டிருக்கேன். நான் இத்தனை வருஷமா வளர்த்து கொண்டிருக்கிற மரங்கள் எல்லாமே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நேராகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற இடங்கள் எல்லாமே வருங்கால குடியிருப்பு பகுதி. இன்னைக்கு நம்ம சந்தோஷத்துக்காக ஒரு வேலையை ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு நாளைக்கு இந்த மரங்களால யாருக்கும் பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடக்கூடாது. எது எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் மரங்களாக இருந்தாலும் சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி தலை நிமிர்ந்து நேரா நிற்பதற்கும் நேர்கொண்டு நடப்பதற்கும் ஒரு பவர் இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவுல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
இறைவன் ஒரு படைப்பை படைக்கின்ற பொழுது ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு நோக்கத்தை வைக்கிறான். இறைவனுடைய விருப்பம் என்ன என்றால் அந்த நோக்கத்தை நிறைவேறிவிட்டு அவன் தன்னை வந்து சேர வேண்டும் என்று. நம்மில் பலர் அந்த நோக்கத்தை ஈடேற்றுவதே இல்லை, செத்து போகிறோம். ஆனால் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இலக்கை இளமையிலேயே யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் காலத்தை ஜெயித்து இறைவனுடைய இலக்கை அடைகிறார்கள். அப்படி இளமையிலேயே என் இலக்கை புரிந் தன் இலக்கை புரிந்து கொண்ட மிகச் சிலரில் நானும் ஒருவன்.